Welcome to Chellakutti Mummy channel.
Hi viewers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு முருங்கைக்கீரை மசியல் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேவையான அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அது குக்கரில் எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி, இது கூட ஒரு கட்டை பூண்டு, ஒரு எட்டு பத்து பல் பூண்டு இருக்கிற மாதிரி போட்டுக்கலாங்க. இது கூட சின்ன வெங்காயம் முழுசாக இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். இது கூட இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டி சூடானதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய். பொதுவாக நீங்கள் கீரைகள் செய்யும்போது
மண் சட்டி, தேங்காய் எண்ணெய் இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி நீங்கள் கீரைகள் செய்யும்போது டேஸ்ட் வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம், சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், நறுக்கிய சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இப்போது நம்ம அலாசி வச்சுருக்க முருங்கைக்கீரையை வந்து இதில் போட்டுக்கலாங்க. பொதுவாக இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்துக்கலாங்க. நம்மளோட எலும்பு, பற்கள் வந்து வலுப்பெறுங்க. இரத்த சோகையை வந்து கட்டுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு ஆற்றலை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த முருங்கைக்கீரை பயன்படுங்க.
உடல் வெப்பத்தை தணிக்கிறதுக்கும் உடல் சூடுனால் ஏற்படக்கூடிய தலைவலியை வந்து தடுக்கிறதுக்குமே இந்த முருங்கைக்கீரை மிகவும் உறுதுணையாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கை கால் வலி, மூட்டு வலியை குணப்படுத்துறதுக்குமே இந்த முருங்கைக்கீரை பயன்படுதுங்க. பார்வை திறனை மேம்படுத்துறதுக்குமே ஆண்மை தன்மையை பெருக்கிறதுக்குமே இந்த முருங்கைக்கீரை வந்து மிகவும் உறுதுணையாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்குமே இந்த முருங்கைக்கீரை வந்து மிகவும் பயன்படுதுங்க. இப்போ பாருங்கள், இந்த முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம போட்ட அளவுலேருந்து நல்லா சுருண்டு வந்திருக்குது. நல்லா வதக்கி விடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா வேகணுங்க. நம்ம பருப்போட இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா மிங்கிள் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வைக்கணும்.
இந்த முருங்கைக்கீரை வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பருப்புலேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து அளவாக போட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விடுங்க.
இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது பருப்பு வந்து ஒரு மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பருப்பு, அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். அதை வந்து நம்ம இந்த கரண்டிலேயே கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கீரை தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டிருச்சு. அந்த கீரை வந்து நல்லா வெந்து வரணும். இப்போது நம்ம அந்த மசிச்சு வச்ச அந்த பருப்பை வந்து இதில் போட்டுடலாங்க. பருப்பு வேக வச்ச அந்த குக்கர் இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை நல்லா அலாசி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப சாம்பார் மாதிரி இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். இது கூட மிளகாய்த்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள். உங்களுக்கு போட்ட பச்சை மிளகாய் காரமே போதும்னா இந்த ரெண்டையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுக்காக நான் மிளகாத்தூளும் சாம்பார் தூளும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த பருப்பும் கீரையுமே நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைன்னா மேலால் நெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம பருப்பு மத்தில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அந்த பருப்பும் அந்த முருங்கைக்கீரை ரெண்டும் ஒன்றோட ஒன்றா மிங்கிள் ஆகணும், தனித்தனியாக இருக்கக்கூடாது. நமக்கு தேவையான பருப்பு முருங்கைக்கீரை மசியல் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் சரியான சைடிஷாக இருக்குங்க. நான் வந்து இதை வந்து ராகி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்காக செஞ்சுருக்கேன். இந்த ராகி தோசையோடு நம்ம அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து சாப்பிடும்போது சே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக இப்போவே இதை செஞ்சு கொடுங்க, அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த வீடியோவில் செஞ்ச பருப்பு முருங்கைக்கீரை மசியல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம செல்லக்குட்டி மம்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.